ஒரு வருஷத்தில் மாதத்துக்கு ஒரு தடவை எனக்கு ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி தான் இருக்குது. ஏதாவது ஒன்று உடம்புல பண்ணிக்கிட்டே இருக்குது. என் குழந்தைங்க அப்படி தான், ஏதாவது சளி, இருமல், காய்ச்சல் ஏதாவது ஒன்று அஃபெக்ட் ஆகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் வந்து 4 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தர் மட்டும் ரிப்பீட்டடாக ஏதாவது ஒரு டிசீஸில் அஃபெக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. ஒரு சளி, இருமல், காய்ச்சலாக இருக்கும், இல்லை வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளாக இருக்கலாம், தூக்கம் இல்லாமல் ஏதோ ஒன்று டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும் உடம்புல. உடம்பு கைகள் வலி, பயங்கரமான தலைவலி, மலச்சிக்கல், யூரின் இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஒன்று அஃபெக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் உள்ள 4 பேரும் ஒரே மாதிரியான கிளைமேட்டு, ஒரே மாதிரியான சாப்பாடு, ஒரே மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் ரொம்ப வீக் ஆகிட்டே இருப்பாங்க. இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த டெங்கு இந்த மாதிரியான வைரல் இன்ஃபெக்ஷன் அஃபெக்ட் ஆகும்போது ஒருத்தர் மட்டும் அஃபெக்ட் ஆவாங்க, மற்ற 3 பேர் ரொம்ப தெம்பாக வாட்டுக்கும் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய நோய் இம்யூனிட்டி பவர் அப்படிங்கிறது ரொம்ப வீக் ஆகிக்கிட்டே வருது. சாப்பாட்டு முறைகள் ஒரே மாதிரி இருந்தாலும் ஒருத்தருடைய இம்யூனிட்டி பவரை பொறுத்து சில பேருடைய உடல்வாகு அப்படிங்கிறது மாறுபடும், டிசீஸும் சில பேருக்கு அஃபெக்ட் ஆகிறது மாறுபடும். இதுக்கு நிறையா வந்து நான் நியூட்ரிஷனும் எடுக்கிறேன், நிறைய என்னென்ன நியூட்ரிஷன் இதுக்கெல்லாம் தேவைப்படுங்கிற மாதிரி அந்த நியூட்ரிஷனும் நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு ஆனால் திரும்ப திரும்ப இந்த மாதிரியான பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் நியூட்ரிஷன் நானும் போட்டிருக்கேன், அது மாதிரி நிறைய சப்ளிமெண்ட்டாகவும் எடுக்கிறேன், டேப்லெட்டாகவும் எடுக்கிறேன், நிறைய நேச்சராகவும் எடுக்கிறேன். எனக்கு இருந்தாலும் திரும்ப திரும்ப அந்த பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரையும் நீங்கள் சப்ளிமெண்ட் டேப்லெட்டாக எடுக்கிறத விட நேச்சரை தேடி பாருங்கள், நேச்சரில் என்னென்ன இருக்குங்கிறத சர்ச் பண்ணி எடுங்க. சரி, இதெல்லாம் பண்ணியுமே எனக்கு வந்து தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு ஹோமியோபதி டாக்டராக இருக்கேன், அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேணாம். என்னுடைய 15 வருஷம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு வந்து நிறைய பேருக்கு இந்த மெடிசன்ஸ் கொடுக்கும்போது நிறைய பேருக்கு அந்த இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகிறது நல்லா எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது. நிறைய பேர் வந்து என்னென்னா, இப்போ என்னுடைய குழந்தைக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக சளி இருந்துக்கிட்டே இருக்குது, காய்ச்சல் இருந்துகிட்டே இருக்குது, இல்லை வயிறு சம்மந்தமான பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை குரோனிக்காக ஒரு மைக்ரேன் ஹெட்டேக் இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை தூக்கம் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்குது, உடம்பு ரொம்ப போராக இருக்காங்க, வெயிட் அண்டர் வெயிட்டில் இருக்காங்க, இல்லை ஓவர் வெயிட்டாக இருக்காங்க, இல்லை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு உடம்புல அங்கங்கே ஏதாவது ஸ்கின்ல ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது, இல்லை கழுத்தை சுற்றி ஏதாவது கருப்பாக வந்துகிட்டு இருக்குது, ஏதோ ஒரு ப்ரீ டயபெட்டிக் மாதிரி எனக்கு தெரியுது. இந்த மாதிரி ஒரு ஆரம்ப நிலையில் இல்லை ஒரு இம்யூனிட்டி பவர் லோவாக இருக்கிற நிலையில் ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொடுக்கும்போது அவங்களோட இம்யூனிட்டி பவர் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுது. நீங்கள் அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய எல்லா சப்ளிமெண்ட்டுமே நல்லா ஹெல்ப் பண்ணுது. ஆல்ரெடி அதை எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க, ஆனால் அது அந்தளவுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப் இல்லாமல் இருக்கும். நான் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் அவங்க எடுக்கக்கூடிய டேப்லெட்டாக இல்லாமல் நிறையா நேச்சராக எடுக்கக்கூடிய நிறையா சப்ளிமெண்ட் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணும். அது நிறையா நான் லிஸ்ட்டே போட்டிருப்பேன். ப்ரோட்டீன் டயட்டு என்னென்ன, மெக்னீசியம் டயட்டு, காப்பர் நிறையா, அயன், ஜிங்க்கு நிறையா, omega 3 fatty acid, anti oxidant, anti inflammatory கூட நம்ம நிறையா பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரியான உணவு முறைகள் அதுக்கப்புறம் நிறையா ஹெல்ப் பண்ணுது. இதில் நிறையா ஒரு பெரிய அளவுக்கு நான் சக்ஸஸ் இதில் நிறையா கிடச்சிட்டு இருக்கு. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களுடைய குழந்தைங்களோ இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்க திரும்ப ரிப்பீட்டடாக ஏதாவது ஒரு அஃபெக்ட் ஆகிட்டே இருக்காங்க அப்படின்னா, ரிப்பீட்டடாக ஏதாவது டிசீஸில் அஃபெக்ட் ஆகிட்டே இருக்காங்க, ஏதாவது சிம்டத்தில் அஃபெக்ட் ஆகிட்டே இருக்காங்கன்னா, இல்லை நான் போட்டிருக்க சிம்டத்தில் ஏதாவது அஃபெக்ட் ஆகிட்டே இருக்காங்க, ரொம்ப இம்யூனிட்டியில் வீக்காக இருக்காங்கன்னா ஹோமியோபதி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஹோமியோபதி டாக்டர் வந்து இப்போ டேரெக்டாக போனதையும் தலைவலி அந்த மருந்தை வச்சுக்க, அதை வச்சுக்க, இதை வச்சுக்கலாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் தலைவலியும் போனாலும் ஒரு ஃபுல் ஹிஸ்ட்ரி எடுப்பாங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் மைண்ட் உட்பட எல்லாத்தையுமே ரீட் பண்ணி தான் ஒரு மெடிசன்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மெடிசன்ஸ் உங்களுடைய நோய் இம்யூனிட்டி பவரை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணும்.
ஏன் சொல்லாத சிம்டமும் ஒரு சில சிம்டம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து எல்லா சிம்டமும் சொல்லுவாங்க, சில பேர் வந்து அந்த வேர்வை ஸ்மெல்லை கூட சொல்லாமல் விட்டுருவாங்க. ஆனால் ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொடுக்கும்போது அந்த வேர்வை ஸ்மெல்லும் மாறும். ஏன்னா அந்த இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணதுனால தான் அந்த வேர்வை ஸ்மெல்லும் மாறுது அப்படிங்கிற மாதிரி தான். நிறைய ஸ்கின் டிசீஸ்க்கு இன்றைக்கி ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கிறதுக்கு மெயின் ரீசன் அந்த உடம்பே ரியாக்ட் பண்ணி அந்த ஸ்கின் டிசீஸை வந்து நல்லா க்யூர் பண்ணுறது, அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வெளிப்படுத்துறது, வெளிக்காட்டுறது, வெளியில் கொண்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால நிறைய பேர் இன்றைக்கி ஹோமியோபதி மெடிசன்ஸ் விரும்புகிறாங்க. நிறைய கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறது ஹோமியோபதி மெடிசன்ஸ் பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் நிறைய பேருக்கு நான் கொடுத்து நான் அனுபவப்பட்டதுனால நான் சொல்ல வரேன். நான் வாய்ப்பு இருக்கிறவங்க ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள்.